கிரேட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு வேற ஒரு முக்கியமான சார்ட் டைப் எக்ஸ்பிளனேஷனை பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்பிளனேஷனை நீங்கள் பார்த்து படிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், மீண்டும் மீண்டும் படிக்க தூண்டுற அளவுக்கு இந்த அட்டவணை விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது போல் அட்டண அட்டவணை விளக்கங்கள் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான். கிளஸ்டர் டைப்பில் தனித்தனியாகவே ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இது கொடுத்துட்டு வரோம். ஸோ தொடர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் இதை பாருங்கள், முழுமையாக பாருங்கள், மீண்டும் மீண்டும் பாருங்கள். பார்த்து நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நேரடியாக புக்கு படிக்கும்போது உங்களுக்கு ஞாபக சக்தி குறையும். இந்த வீடியோ போ மூலமாக பார்க்கும் பொழுது நமக்கு ஞாபக சக்தி அதிகமாகி எக்ஸாமில் ஈஸியாக நம்ம ஞாபகத்தோட அந்த கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த AGRICULTURAL REVOLUTION ஆஃப் இந்தியா, இதில் வந்து இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இம்பார்ட்டன்ட் ரெவல்யூஷன் அது எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரானிக்கல் ஆர்டரில் தான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கிரானிக்கல் ஆர்டர் என்னென்னா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கும் பொழுது எக்ஸாமில் இந்த கிரானிக்கல் ஆர்டரில் கேட்கும்போது கூட ஆன்சர் கொடுக்க நம்ம தயாராகிடலாம். ஸோ கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு எக்ஸாம் நடக்கும் பொழுது அந்த எக்ஸாமில் ஒரு கேள்வி இதுலேருந்து வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போட இதை படித்து வச்சுக்கலாம். அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்டிசிபேஷனாக இருக்கும். பார்க்கலாங்களா? சரி, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் புது புது அப்டேட்டு உங்களுக்கு வந்து உங்கள் மொபைலில் வந்து சேரும். சரிங்களா? ரைட், பார்க்கலாம் பாருங்கள். AGRICULTURAL REVOLUTION ஆஃப் இந்தியா, இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகளை ஒரு சார்ட் டைப்பில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சார்ட்டில் நேம் ஆஃப் ரெவல்யூஷன் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதாவது புரட்சிகளுடைய பெயர்கள். அடுத்தது வந்து டியூரேஷன், எந்த காலத்துல அது உருவானது, எந்த காலம் வரைக்கும் இருந்தது. Next one father of revolution அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ், இது மாதிரி ஃபோர் டைப்ல, அதாவது ஃபோர் பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் மெயினாக வந்து இந்த அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷன், இம்பார்ட்டன்ட் அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷனில் எக்ஸாமில் கேட்கக்கூடிய பாயிண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம் பாருங்க, பிரவுன் ரெவல்யூஷன், பழுப்பு புரட்சிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பழுப்பு அப்படின்னாலே மைண்டில் நீங்கள் செட் பண்ணிக்கணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெதர், சரிங்களா? தோலை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ தோல் உற்பத்தியை சொல்றாங்க, கொக்கோ கொக்கோ உற்பத்தியை சொல்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதோட சேர்த்து நான் கன்வென்ஷனல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரபு சாரா உற்பத்திகள் அப்படின்னா என்னென்ன வந்துடும்? இந்த ஃபுடு, ஃபீடர்ஸு, சரிங்களா? ஸோ ஃபுட்ஸ், ஃபீட், அப்புறம் ஃபோடர்ஸ், இது எல்லாமே இந்த மரபு சாரா உற்பத்தியில வந்திருக்கும். இதுக்கு தந்தையா செயல்பட்டவர் யார் அப்படின்னா ஹிரலால் சௌத்ரிங்க. ஹிரலால் சௌத்ரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தான் முதல் புரட்சியாக நம்ம நினைக்கிறோம், சரிங்களா? ஸோ வேளாண் புரட்சியில முதல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கான நிறையா நோட்டிஃபிகேஷன்லாம் பார்க்கும்போது உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கும்போது கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தான் கிடைச்சிருக்குது. சரி, நினச்சி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து சரியான ஒரு அரசு வந்து அப்படியே ஒரு பத்து வருட காலத்துல இது உருவானதுனால ஸோ பழுப்பு புரட்சி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆரம்பிச்சிருக்காங்க, சரிங்களா? அடுத்த ஒண்ணு M S Swaminathan. So M S Swaminathan நீங்க மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட வந்து நிறைய புரட்சிக்கு அவர் தான் தந்தையாகவே இருந்திருக்காரு. அதிகமாக விவசாயத்துக்கு, விவசாயம் சம்பந்தப்பட்டதுக்கு தான் இருந்திருக்காரு. இது பாருங்க, உரங்கள் சம்பந்தப்பட்டதுக்கு இவர் தான் வந்து புரட்சியா இருந்திருக்காரு, சரிங்களா? முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் இருக்குது. இந்த புரட்சிக்கு பெயரு சாம்பல் புரட்சி, grey revolutions. So grey revolution stands for fertiliser அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. சாம்பல் உரங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சாம்பல் புரட்சி உரங்களுக்கு சம்பந்தமானது அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மூன்றாவது ஒண்ணு அப்படின்னா ரவுண்ட் ரெவல்யூஷன், வட்ட சுழற்சி அப்படின்னு. ஸோ ரவுண்டா இருக்கக்கூடியது நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு. அப்போ உருண்டையா இருக்கிறது உருளைக்கிழங்கு, அதனால இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், வட்ட புரட்சி. இந்த புரட்சி வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு. So nineteen sixty five to two thousand ஃபைவ்ல இந்த புரட்சி நடந்திருக்குது, சரிங்களா? ஸோ மூன்று புரட்சியை இப்போ படிச்சாச்சு. Brown revolution, grey revolution, round revolution. So brown அப்படிங்கிறது கொக்கோ லெதர், ஓகேங்களா? கிரே அப்படிங்கிறது ஃபெர்டிலைசர், ஸோ ரவுண்டுங்கிறது பொட்டேட்டோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஃபாதர் ஆஃப் ரெவல்யூஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கும்போது ப்ரௌனுக்கு வந்து ஹிரலால் சௌத்ரி, சரிங்களா? கிரே அப்படிங்கிறது சாம்பல் உரங்கள் சம்பந்தப்பட்டது எம் எஸ் சுவாமிநாதன். ஸோ ரவுண்டுக்கு யாரும் ரெஸ்பான்ஸ் எடுக்கல. நெக்ஸ்ட் ஒன் அக்ரிகல்ச்சரல் ரெவல்யூஷன்லேயே அடுத்த ஒன்று முக்கியமானது அப்படின்னா பசுமை புரட்சி. எம் எஸ் சுவாமிநாதன் மறக்க முடியாது இல்லையா? உணவு தானியங்களுக்காக பசுமை புரட்சி செய்தவர் M S Swaminathan. Green revolution nineteen sixty six to nineteen sixty seven, ஓகேங்களா? Nineteen sixty six to nineteen sixty seven அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஈஸியாக இது ஞாபகம் வச்சுக்க முடியும், சரிங்களா? Next one வெண்மை புரட்சி, white revolutions. The white, the milk stands for white இல்லைங்களா? பாலை வந்து வெள்ளையா இருக்கனால வெண்மை புரட்சி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் இதை வந்து வர்கீஸ் கொரியன், சரியா? வர்கீஸ் கொரியன் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் தான் வந்து தந்தை. So father of revolution of white ரெவல்யூஷனுக்கு வந்து வர்கீஸ் கொரியன். ஸோ ஆண்டு முக்கியமாக நான் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது pink revolution. Pink, so pink அப்படின்னா நேரம் ஆனியன் ஞாபகம் வச்சுக்கணும். ஆனியன், ஆனியன் மேலே தோல் பாருங்க, ஆல்மோஸ்ட் பிங்க் கலர் மாதிரி ஃபீல் வருதா? ஸோ பிங்க், இளஞ்சிவப்பு அப்படிங்கிறது ஆனியன், ஃபார்மா, பிரான், அதை உற்பத்தி செய்வதற்காக வெங்காயம், மருந்து பொருட்கள் மற்றும் ஈரால் உற்பத்தி செய்வதற்காக தான். ஸோ இவருடைய பெயர் யார்? தந்தையுடைய பெயர் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஃபாதர் ஆஃப் ரெவல்யூஷன் எதுங்க? பிங்க் ரெவல்யூஷனுடைய ஃபாதர் வந்து துர்கேஷ் பட்டேல். அவர் ஞாபகம் வச்சுக்கணும், துர்கேஷ் பட்டேல். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அப்படியே இன்க்ரீசிங் ஆர்டர்லேயே வந்து அடுத்தடுத்த ரெவல்யூஷன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து கம்பேரட்டிவ் சார்ட்டாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா ஞாபகம் ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். எக்ஸாம்லேயும் நம்ம வந்து பொறுத்துகளை சொல்ல முடியும். அடுத்த ஒரு revolution red revolution. Red stands for tomato. சரிங்களா? டொமேட்டோ சிவப்பாக இருக்கனால சிவப்பு புரட்சி. அதோட சேர்த்து இறைச்சி, மீட்டு. சரிங்களா? ஸோ மீட் ப்ராடக்ட்ஸு, அதே மாதிரி டொமேட்டோ ப்ரொடக்ஷனுக்காக தான் இந்த சிவப்பு புரட்சி உருவானது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இவருடைய தந்தை யாருன்னா விஷால் திவாரி. விஷால் திவாரி. சரிங்களா? விஷால் திவாரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ சிவப்பு புரட்சி, தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இறைச்சிக்காக விஷால் திவாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது சொல்லவே தேவையில்லை, நீலம், ப்ளூ அப்படின்னாலே sky, blue sky. So blue ஸ்கைனா அப்படி கடல், கடல்ல இருக்கக்கூடிய அந்த மீனை தான் சொல்றாங்க. மீன் உற்பத்திக்காக தான் அந்த ப்ளூ ரெவல்யூஷன், நீல புரட்சி உருவானது. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் அந்த இயர் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, nineteen eighty five to nineteen ninety. So Arun Krishna அவர்கள் தான் the father of blue revolution அப்படிங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கணும். அடுத்தது மஞ்சள் புரட்சி, எல்லோ ரெவல்யூஷன், நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் எயிட்டி செவன். இன்னொரு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி வரை கொடுத்துருக்காங்க. சாம் பித்ரோடே, சாம் பித்ரோடி அப்படிங்கிற ஒரு ஃபாதர் ஆஃப் ரெவல்யூஷன் பேர்ல இருக்கார் அவரு. சரிங்களா? இந்த மஞ்சள் புரட்சி எதுக்கு வந்தது அப்படின்னு பார்க்கணும். ஸோ மஞ்சளா பார்க்கக்கூடிய ஒரு பூ எது? சூரியகாந்தி பூ. சரிங்களா? சூரியகாந்தி பூ மஞ்சளா இருக்குது. ஸோ மஞ்சள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து கடுகு, mustard, sunflower mustard seeds production பண்றதுக்காக தான் இந்த எல்லோ ரெவல்யூஷன் வந்ததுங்க. அடுத்த ஒன்று கோல்டன் ஃபைபர். கோல்டன் ஃபைபர் தங்க நூலிலை. ஸோ நூலிலை, நூலு அப்படின்னாலே சணலை குறிக்கும். சணல், ஜூட். சரிங்களா? Fibre jute, golden fibre jute ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டே, அதாவது இந்த காலம் பீரியட்ஸ் அப்படிங்கிற போது நைன்டீன் நைன்டி. ஸோ நிர்பாக் தூத்தேஜ், நிர்பாக் தூத்தேஜ் அவர் தான் வந்து father of revolution. Father of revolution யாரு? நிர்பாக் தூத்தேஜ். எதுக்கு? கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷனுக்கு வந்து ஃபாதர் நிர்பாக் தூத்தேஜ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த ஒன்று பொன் புரட்சி இல்லைங்களா? பொன் புரட்சி. So golden revolutions, who was the father? அதுக்கும் அவர் தான் நிர்பாக் தூதேஜ். ஸோ கோல்டன் சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து நிர்பாக் தூதேஜ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து கோல்டன் ஃபைபர், அடுத்த வருடமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு. ஸோ இதான் வந்து பீரியட் ஆஃப் ரெவல்யூஷன்ஸ். சரி, கோல்டன் ரெவல்யூஷன் எதுக்கு வந்தது? கோல்டன், ஸோ கோல்டு கலர் போல காணப்படக்கூடியது ஹனி, தேன் ஞாபகம் வச்சுக்கணும், தேன். அதோட சேர்த்து ஃப்ரூட்ஸ், பழங்கள், அதுக்கப்புறம் சரிங்களா ஹாரிகல்ச்சர் சொல்லக்கூடிய தோட்டக்கலை பயிர்களை வந்து உற்பத்தி செய்வதற்காக தான் இந்த பொன் புரட்சி வந்து நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வெள்ளி, வெள்ளி புரட்சி. ஸோ சில்வர், வெள்ளி புரட்சி அப்படி எதை குறிக்குது? ஸோ வெள்ளையா இருக்குது வெள்ளி அப்படிங்கிறது வந்து கோழிகளையும் முட்டைகளையும் உற்பத்தி பெருக்குவதற்காக இந்திரா காந்தி அம்மையார் ரெண்டாயிரத்துல இந்த புரட்சி கொண்டு வந்தாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் மதர் ஆஃப் ரெவல்யூஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்தது அவங்களே யாரு? இந்திரா காந்தி அம்மையாரே வந்து ரெண்டாயிரத்துல சில்வர் ஃபைபர், வெள்ளி இலை, இது பருத்தி. அப்போ முட்டை, கோழி, பருத்தி, சரிங்களா? எக்கு, பவுல்ட்ரி, காட்டன், இந்த மூன்றுக்கும் ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணுறதுக்காக புரட்சி கொண்டு வந்தவங்க யார் அப்படின்னா இந்திரா காந்தி அம்மையார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் சில்வர், ரெண்டாவது ஒன்று சில்வர் ஃபைபர். ரெண்டுமே ஈஸியாக ஞாபகம் கேட்கக்கூடியது ரெண்டாயிரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கருப்பு புரட்சி. ஸோ கருப்பு அப்படின்னாலே கச்சா எண்ணெய், கருப்பு crude oil. So black crude oil, அது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ டூ தௌசண்ட் த்ரீல அந்த ரெவல்யூஷன் ஆஃப் பீரியட். சரிங்களா? இண்டிவிஜுவலாக யாருக்குமே அந்த ஃபாதர் ஆஃப் ரெவல்யூஷன் கொடுக்கல. But ministry of ministry of petroleum and natural gas அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்கனால ஸோ கருப்பு புரட்சி வந்து நேரடியாக வந்து குரூடாயில சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அடுத்தது புரத புரட்சி, புரோட்டீன் ரெவல்யூஷன்ஸ். ஸோ ரெண்டு புரட்சி முக்கியமானது, புரோட்டீன் புரட்சி, அதாவது protein revolution, evergreen revolution. So ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதான் கடைசியாக இருக்கக்கூடியது. ஸோ புரோட்டீன் அப்படின்னாலே protein R stands for Narendra Modi, R சரிங்களா, R stands for Narendra Modi, R stand for Arun Jaitley அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் தான் வந்து தந்தைங்க இந்த புரத புரட்சிக்கு. விவசாயத்திற்காக விவசாயத்துக்கு அடுத்த ஒரு விவசாயம் இருக்குதுங்க, அது எவர் கிரீன் சரிங்களா. அவரும் எம் எஸ் சுவாமிநாதன் தான். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். So two thousand seventeen to two thousand twenty two வரைக்கும். ஸோ இந்த சார்ட்டை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப போட்டு கேட்கும் பொழுது, ஸோ ரெவல்யூஷன்லேருந்து ஏதாவது ஒரு கொஷின் கேட்டோம் அப்படின்னா, ஸோ எந்த ஒரு குழப்பமே இல்லாமல், எந்த ஒரு கன்ஃபியூஸ் இல்லாமல் we can easily propose, weekly easily perform the test or exams, any competitive exams அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. ஸோ இது தொடர்ந்து இந்த இது போல் வரக்கூடிய கிளஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தனித்தனியாக வந்து நாங்கள் வந்து ஒரு சார்ட் டைப்பில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். எதுக்கு அப்படின்னா உங்களுடைய ஞாபக சக்தியை வளர்ப்பதற்காகவும் ஈஸியாக படிக்கிறதுக்காக தான் இது கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா. இதை தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம்.